Tamil Golden Stories க்கு உங்களை வரவேற்கிறதுல நான் ரொம்பவே சந்தோஷப்படுறேன். வாங்க கதைக்குள்ள போலாம்.
இன்று பார்க்க போவது நெஞ்சை கனக்கச் செய்யும் ஒரு கதை. அப்பாவும் அயோக்கிய மருமகளும். தகர கொட்டகை தாழ்வாரத்தில் வைக்கப்பட்டிருந்த மண்வெட்டியையே பாவமாக பார்த்து கொண்டிருந்தார் அந்த பெரியவர். இதற்கும் அவருக்கும் எத்தனை வருட பந்தம்! இப்போது அவருக்கு வயது 73 ஆகிறது. அவருடைய பார்வை மண்வெட்டியில் பதிந்திருக்க நினைவுகள் பின்னோக்கி சென்றது. அப்போது அவருக்கு ஒரு 12 வயது இருக்கும். பெரியப்பா, பெரியப்பா மகன்கள் இருவர், தன்னுடன் பிறந்த அண்ணன் ஒருவன் மற்றும் சித்தப்பா என அனைவரும் வயல் வேலைக்கு செல்வதற்காக சைக்கிளை எடுத்தனர். அம்மா எங்காவது ஊருக்கு போகும்போது நானும் வருவேன் என்று அடம்பிடித்து போட்டிருக்கும் அழுக்கு துணியுடன் கிளம்பும் சிறு குழந்தையை தூக்கி கொண்டு போவது போல அவர்கள் அனைவரும் ஆளுக்கு ஒரு மண்வெட்டியுடன் கிளம்பினர். இவருக்கும் அன்று அவர்களுடன் சென்றே தீர வேண்டும் என்ற ஆசை ஏற்பட்டது. அவருடைய அம்மாவும் அப்பாவும் காலையிலேயே ஐயர் வீட்டு தோட்டத்திற்கு கடலை பிடுங்க சென்று விட்டனர். தைரியமாக போகலாம் என்று முடிவெடுத்து பெரியப்பா மகன் கதிர்வேலுவை தாஜா செய்து அவன் சைக்கிளில் குரங்கு குட்டியைப் போல தொற்றிக்கொண்டார் இன்றைய பெரியவர். 6 மைல் தூரம் இருக்கும் ஒரு வயலுக்கு வந்து நின்றார்கள். அந்த வயலுக்கு அருகிலேயே ஒரு 4 அடி அகல வாய்க்கால் ஓடிக்கொண்டிருந்தது. அதில் பாதி அளவிற்கு ஓடிக்கொண்டிருந்த நீரின் அடியில் மணலும் கூழாங்கற்களும் உருளுவது தெளிவாக தெரிந்தது. அன்று முழுவதும் அவர்கள் வரப்புகளையும் வயலின் ஓரங்களையும் செதுக்க சற்று நேரம் வயலிலும் நிறைய நேரம் வாய்க்காலிலுமாக சென்றது அந்த நாள் இவருக்கு. இந்தாடி சுமதி, அந்த கிழடு தகர கொட்டாயில உட்கார்ந்திருக்கும். இந்த சோத்தை கொண்டு போய் கொடு, கொட்டிக்கிடட்டும். ஊர்ல வாழ வேண்டிய வயசுல இருக்கிறதெல்லாம் போகுதுங்க. ஆனா இது இன்னும் இரும்பால அடிச்சு போட்ட மாதிரி கிடக்குது. இதுக்கு பொங்கி போட்டே நான் போய் சேர்ந்துடுவேன் போல என்று தன் பாட்டுக்கு பேசிக்கொண்டிருந்த வசந்தி திரும்பி பார்க்க அங்கே மகள் சுமதி இல்லை. இந்த எடுபட்ட சிறுக்கியோட கெண்டைக்கால் நரம்ப வெட்டி போடணும். இங்கே தானே நின்னுகிட்டு இருந்தா, கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள எங்க தான் போவாளோ தெரியல என்று தன்னுடைய 8 வயது மகளை திட்டிக் கொண்டே சாப்பாடு இருந்த தூக்குவாளியை எடுத்துக்கொண்டு மாட்டுக் கொட்டகையை நோக்கி வந்தாள் வசந்தி. அங்கே உட்கார்ந்து இருந்த தன் மாமனார் கருப்புசாமியை பார்த்து, எதுக்கு இப்படி கோட்டா நாட்டம் உட்கார்ந்திருக்க? இந்த சோத்தை தூக்கிக்கிட்டு கிளம்பு, ஆளுங்க எல்லாம் போக ஆரம்பிச்சிட்டாங்க, சீக்கிரம் கிளம்பு. காட்டு வேலை கரை வேலை எதுக்கும் போறதில்ல. இந்த 100 நாள் வேலையில ஒரு நாளைக்கு 150 ரூபாய் வருமா? இது ஒரு பொழப்புன்னு நீ போற என்று சொல்லிக் கொண்டிருந்தாள் வசந்தி.
அவளை பார்த்து, எனக்கு எப்படி தெரியும், பாஸ்புக்கு, பணம் எடுக்கிற கார்டு எல்லாம் உங்கிட்ட தானே இருக்கு என்று சொல்ல துடித்த வாயை அடக்கி கொண்டார் பெரியவர். மிகவும் பொல்லாதவள். நான் ஏதாவது வாயை திறந்து சொன்னால் கையை பிடித்து இழுத்தேன் என்று கூசாமல் சொல்லிவிடுவாள். மனதில் நினைத்தபடி அமைதியாக தலையில் கட்டியிருந்த துண்டை எடுத்து உதறியபடி பெரியவர் எழுந்திருக்க அவருடைய மருமகள் தொடர்ந்தாள். மம்பட்டியாளுக்கு ஒரு நாளைக்கு 500 ரூபாய் சம்பளம். காலையில 7 மணிக்கு போனா 2 மணியோட வந்துடலாம். சொலையா 500 ரூபாய் கையில வந்துரும். உனக்கு தான் உடம்பு சுகம் பெத்து போச்சே, நீ எப்படி அந்த வேலையெல்லாம் செய்வ? போய் மரத்தடியில பொம்பளைங்க கூட உட்கார்ந்து கதை பேசிட்டு இந்த சோத்து தின்னுட்டு வந்து சேரு. போகும்போது மறக்காம சோத்து வாளிய தூக்கிக்கிட்டு போ, இல்ல நான் உனக்கு ஒரு வாய் சோறு கூட போட மாட்டேங்கிறேன்னு அங்க இருக்கிற சிறுக்கிங்க கூசாம சொல்லுவாளுங்க. மண்ணை அள்ளுறாளுங்களோ இல்லையோ என்னைய நல்லா வறுப்பாளுங்க என்று சொல்லியபடி தூக்குவாளியை அங்கே வைத்துவிட்டு அந்த இடத்தை விட்டு சென்று விட்டாள் அவருடைய மருமகள் வசந்தி. ஒரு நாளைக்கு அதிகப்படியாக ஒருவேளை சோறுதான் கிடைக்கும். இரவு மீதி இருந்தால் கிடைக்கும், இல்லை என்றால் அன்று பட்டினிதான். இன்று காலையில் ஒரு டம்ளர் வரக்காப்பி கேட்டதும் அதற்கு அவருடைய மருமகள் பேசிய பேச்சுக்களும் ஞாபகத்துக்கு வந்தது. தாயி, தலையெல்லாம் ஒரே பாரமா இருக்கு, ஒரு டம்ளர் வரக்காப்பி தர்றியா என்று வாசலில் உட்கார்ந்திருந்த அவர் மருமகள் வசந்தியிடம் கேட்டதுதான் தாமதம். ஏன் மினிஸ்டர் வேலைக்கு போக போறியா? காலங்காத்தால காப்பிக்கு வந்து நிக்கிற? வீட்ல வேற வேலை இல்லைன்னு நினைச்சியா? காலையில எழுந்திருச்சதுல இருந்து என்ன வேலை பார்த்திருக்கிற? அந்த மாட்டை புடிச்சு வெளியே கட்டல, பட்டிய கூட்டல, மணி 6 ஆயிடுச்சு. மாடுங்க எல்லாம் இன்னும் சாணிய மிதிச்சுக்கிட்டு அது மேலேயே நிக்குது. இத்தனை வேலைய வச்சுக்கிட்டு காப்பி தான் குறைச்சலா? போ, போய் வேலையை பாரு, எனக்கு வைக்கிறப்ப உனக்கும் கொண்டாரேன் என்று சொல்லிக்கொண்டே டம்ளரில் இருந்த மீதி காப்பியை குடித்து கொண்டிருந்தாள் வசந்தி. வீட்டில் இருக்கும் 2 மாடுகளும் பால் கறக்கிறது. சில நேரங்களில் 8 லிட்டர் வரை கூட கிடைக்கும். காலையில் 100 நாள் வேலைக்கு செல்வது, சாயங்காலம் மாடுகளை மேய்ச்சலுக்கு ஓட்டிச் செல்வது, இரவு பட்டியில் கொண்டு வந்து கட்டுவது, காலையில் அவற்றை பிடித்து மரத்தடியில் கட்டிவிட்டு மாட்டு கொட்டகையை சுத்தம் செய்வது என்று கருப்புசாமிக்கு வேலை பெண்டு நிமிர்ந்துவிடும். மாதமானால் கணவன் சம்பாதிப்பதும் பால் காசும் வசந்தியின் கைக்கு சுளையாக போய்விடும். அதனால்தான் அவள் இந்த மாடுகளின் மேல் இவ்வளவு அக்கறை காட்டுகிறாள். இந்த மாடுகள் இரண்டுமே முன்பு நல்லம்மா வளர்த்த மாடுகளின் கன்றுக்குட்டிகள்தான். அவைகள் இன்று மாடாகி பால் கொடுத்து கொண்டிருக்கின்றன. இவ்வளவு பால் இருந்தும் கருப்புசாமிக்கு கிடைப்பது என்னமோ வரக்காப்பிதான். அதுவும் இன்றைக்கு கிடைக்காது போல.
கருப்புசாமியின் மகன் சின்னத்தம்பி டாரஸ் வண்டி ஓட்டுகிறான். பெரும்பாலும் அவனுடைய வண்டி டெல்லி, கல்கத்தா என்று போய்விடும். மாதத்துக்கு ஒரு முறை அல்லது 2 மாதத்துக்கு ஒரு முறைதான் வீட்டுக்கு வருவான். வருபவன் 2-3 நாட்கள் தூங்கியே கழிப்பான். அவன் வரும் நாட்களில் காலையிலேயே வீட்டுக்குள்ளிருந்து ஆட்டுக்கறி குழம்பு வாசம் ஆளை தூக்கும். மதியமோ அல்லது இரவோ அது கருப்புசாமியின் தட்டுக்கு வரும்போது நீர்த்து ரசம் மாதிரி இருக்கும். அதிலிருந்து எந்த வாசமும் வராது. அவருக்கு இன்று வரை அதன் ரகசியம் தெரியவில்லை. அவருக்கு நன்கு தெரியும், தான் செல்லா காசாகி ஒரு வருடமாக போகிறது. இந்த உயிர் இன்னும் எத்தனை நாட்களுக்கு இந்த உடம்பில் இருக்குமோ? இருக்கும் வரை அனைத்தையும் தாங்கிக் கொண்டுதான் வாழ வேண்டும். இதுதான் என் தலையெழுத்து போல. மகள்களை கட்டி கொடுத்த இடத்துக்கு போகலாம். ஆனால் கொண்டான் கொடுத்தான் வீட்டில் எப்படி போய் தங்குவது? சம்மந்திமார்கள் என்ன நினைப்பார்கள்? பிறந்து வளர்ந்து பிழைத்த இந்த இடத்தை விட்டு போனால் ஊர்க்காரர்கள் என்ன சொல்வார்கள்? இதையெல்லாம் நினைக்கையில் மனதில் ரத்தம் கசிந்தது கருப்புசாமிக்கு. மகனுக்கு இதையெல்லாம் கேட்கவோ பார்க்கவோ நேரம் இருக்காது. கடந்த 10 மாதங்களாக கருப்புசாமியின் மொத்த உலகமே இந்த மாட்டுக் கொட்டகையும் அதை ஒட்டி இருக்கும் தகர ஷெட்டும் தான். அங்குதான் ஒரு உரசாக்கு பையில் அவருடைய 3 வேஷ்டிகளும் 2 சட்டைகளும் 2 துண்டுகளும் மனைவி நல்லம்மாவின் நினைவாக அவளுடைய ஒரு சேலையும் இருந்தது. அவருடைய மனைவி நல்லம்மா ஒரு மழை நாளில் வாசல் தெளித்துவிட்டு திரும்பும்போது வழுக்கி விழுந்தவள் ஒரு 17 நாள் கட்டிலோடு கிடந்தாள். அதன் பிறகு வந்த சிவராத்திரியில் கண்ணை மூடி சிவலோகம் சேர்ந்து விட்டாள். அவள் கட்டிலோடு கிடக்கும்போது இறப்பதற்கு ஒரு 4 நாட்களுக்கு முன்பு மகள்கள் இருவரும் வந்து பார்த்துவிட்டு போனார்கள். தன் மகள்கள் இருவரும் புறப்பட்டு சென்றவுடன் உடனடியாக தன் கணவனை அழைத்தாள் நல்லம்மா. அன்று அவர்களுடைய மருமகள் வசந்தி அவளுடைய அண்ணன் மகனின் காது குத்து விழாவிற்கு சென்றிருந்தாள். சாமான்கள் வைக்கும் அறையில் தாய் வீட்டிலிருந்து சீதனமாக கொண்டு வந்த ட்ரங்கு பெட்டியிலிருந்த தன்னுடைய ஊதா நிற பட்டு சேலையை எடுத்து வரச் சொன்னாள் கருப்புசாமியின் மனைவி நல்லம்மா. பின்பு கணவரை வெளியே அனுப்பி யாரும் வருகிறார்களா என்று பார்க்கச் சொன்னவள் அவர் திரும்பி வந்ததும் அந்த சேலையை கையில் கொடுத்தாள். இந்தாய்யா, இதுதான் எனக்கு நீ முதன் முதல்ல வாங்கி கொடுத்தியே, ஞாபகம் இருக்கா? அதுதான் பரிச சேலை. இத கொண்டு போய் உன் துணிமணிங்களோட வச்சுக்க. என் உடம்பு போய் சேர்ந்துட்டாலும் உசுறு நீ இருக்கிற வரைக்கும் உங்கூடத்தான் இருக்கும். நீ இருக்கிற வரைக்கும் இந்த சேலைய யார்கிட்டையும் கொடுக்காம பத்திரமா வச்சுக்க என்று சொல்லி அவரிடம் கொடுத்திருந்தாள்.
ஏன் புள்ள இப்படியெல்லாம் பேசுற என்று கண்களில் கண்ணீர் வடிய கருப்புசாமி கேட்டாலும் மனைவியின் ஆசைக்காக அந்த சேலையை அப்படியே கொண்டு போய் தன்னுடைய துணிகளுடன் வைத்து கொண்டார். நல்லம்மா இருந்தவரை வசந்தியை வைக்க வேண்டிய இடத்தில் வைத்திருந்தாள். தன் மகன் சின்னத்தம்பி கொண்டு வரும் பணத்தை முழுவதுமாக கையில் வாங்கிக் கொள்வாள். மருமகள் வசந்தி ஒரு முறை, என் புருஷன் சம்பாதிக்கிற காசை என்கிட்ட தான் கொடுக்கணும், நீயே இன்னும் எத்தனை நாளைக்கு வரவு செலவு பார்க்கலாம்னு நினைக்கிற என்று நல்லம்மாவிடம் சண்டை போட்டாள். முதல்ல அவன் எனக்கு மகன், அப்புறம்தான் உனக்கு புருஷன். உனக்கு என்ன 3 நேரமும் நல்ல சாப்பாடு, போட்டுக்க நல்ல துணிமணி, இதுக்கு மேல உனக்கு என்ன வேணும் என்று கடுமையாக பேசி மருமகளின் வாயை மூடிவிட்டாள் நல்லம்மா. கருப்புசாமி மனைவியிடம் இதை பற்றி கேட்டபோது, தாயும் புள்ளனாலும் வாயும் வயிறும் வேற, நான் என்ன சாவுறப்ப தூக்கிக்கிட்டா போக போறேன்? எல்லாத்தையும் இப்பவே அவங்க கையில விட்டுட்டோம்னா நாளைக்கு நம்மளுக்கு ஒரு வாய் கஞ்சிக்கு கூட வழி இருக்காது. அவங்களுக்கு என்ன செய்யணுமோ அதை நான் சரியாத்தானே செஞ்சுக்கிட்டு இருக்கேன், எதுல குறை வச்சிருக்கேன் சொல்லு என்று நல்லம்மா கணவனிடம் கேட்க அவரால் பதில் சொல்ல முடியவில்லை. இத்தனைக்கும் மருமகள் வசந்தி எங்கோ அறியாத தெரியாத குடும்பத்திலிருந்து வந்தவள் அல்ல. கருப்புசாமியின் ஒன்று விட்ட சகோதரியின் மகள். கருப்புசாமியின் ஊருக்கும் அவருடைய மருமகளின் ஊருக்கும் இடையில் தூரம் ஒரு 8 கிலோமீட்டர் தான் இருக்கும். ஏதாவது தெரியாத குடும்பத்திலிருந்து பெண் எடுத்தால் பிற்காலத்தில் நமக்கு சோறு கிடைக்காது என்று எண்ணிய நல்லம்மா கருப்புசாமி தம்பதியினர் இந்த வனிதாமணி வசந்தியை தங்கள் வீட்டு மருமகளாக கொண்டு வந்தனர். நல்லம்மா கீழே விழுவதற்கு முதல் நாள் வரை ஒரு நாள் கூட மாடுகளை மேய்ச்சலுக்கு ஓட்டிச் செல்லாமல் இருந்ததில்லை. கருப்புசாமி வயல் வேலைகளுக்கு சென்றுவிட நல்லம்மா மாடுகளை அவிழ்த்து கொண்டு எங்காவது வயல்வெளிகளுக்கு போய்விடுவாள். அவர்கள் இருவரும் மருமகளை ஒரு நாளும் வெயிலுக்கு அனுப்பியது இல்லை. வசந்தியின் வேலையெல்லாம் வீட்டில் சமைத்து வைப்பது, வாரமானால் சந்தைக்கு சென்று காய்கறிகளை வாங்கி வருவது, மகளை பள்ளிக்கு அனுப்புவது, இவ்வளவுதான். மற்றபடி வீடு வாசலை கூட்டி பெருக்குவது, பாத்திரம் விளக்குவது என்று அனைத்தையும் அவளுடைய மாமியாரே செய்து விடுவாள். நல்லம்மா கருப்புசாமி தம்பதிகளுக்கு 2 பெண்கள், ஒரு மகன். மகள்கள் இருவரையும் சற்று தள்ளியிருந்த சிறிய நகரத்தில் ஒரே வீட்டில் அண்ணன் தம்பிக்கு கொடுத்திருந்தனர். அவர்களும் ஒரு வகையில் இவர்களுக்கு தூரத்து உறவுதான். பெண்களும் போன இடத்தில் புத்திசாலித்தனமாக பிழைத்து கொள்ள பெண் பிள்ளைகளை பற்றிய கவலையே இல்லாமல் போய்விட்டது நல்லம்மா கருப்புசாமி தம்பதியினருக்கு. இரண்டாவது பெண்ணுக்கு அப்புறம் 8 ஆண்டுகள் கழித்து பிறந்தான் மகன் சின்ன தம்பி. ஆரம்பத்தில் நல்லம்மா சற்று கூச்சப்பட்டாலும் பிறகு அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. மகள்கள் இருவரும் திருமணமாகிச் சென்றபோது சின்ன தம்பிக்கு வயது 15 தான். 10வது படித்து கொண்டிருந்தான்.
காலம் கடந்து பிறந்த பைய லேட்டா கல்யாணம் பண்ணா அவனுடைய புள்ள குட்டிங்களை வளர்க்க முடியாம போயிடும் என்று அவனுக்கு விரைவிலேயே திருமணம் செய்து வைத்தனர். அவனுடைய 25வது வயதிலேயே 21 வயது வசந்தியை திருமணம் செய்து வைத்திருந்தனர். தூக்குவாளியுடன் நடந்து கொண்டிருந்த கருப்புசாமியின் மனதில் இத்தனை எண்ணங்களும் ஓடிக்கொண்டிருந்தன. 12 வயதில் மற்றவர்களுடன் ஒரு நாள் வயலுக்கு சென்றவருக்கு அது பிடித்துவிட்டது. அப்போதிருந்தே அவருடைய தோளில் மண்வெட்டி துண்டை போல ஏறிக்கொண்டது. போன வருடம் மனைவி இறக்கும் வரை ஒரு நாள் கூட ஓய்வு இல்லாமல் வேலைக்கு சென்றவர்தான் கருப்புசாமி. மனைவி நல்லம்மா இறந்ததிலிருந்து ஒரு 20 நாள் தன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்று தெரியாதவராக இருந்தார். ஊர்க்காரர்களும் உறவுக்காரர்களும் தொடர்ச்சியாக வந்து போய்கொண்டிருக்க பெரிதாக ஒன்றும் தெரியவில்லை. ஒரு மாதம் முடிந்த பின்பு, மாமா உன் மகன் வந்தா ரூமை சாத்திக்கிட்டு கும்பகர்ண நாட்டம் தூங்குறாரு. ஒரு நேரம் தலை சாய்க்கலான்னா அதுக்கு இடமே இல்ல. அத்தையும் தான் இல்லையே, உனக்கு எதுக்கு இம்புட்டு பெரிய ரூம்? ஒத்த ஆளுக்கு மாடிப்படி கடியில இருக்க சின்ன ரூம் போதுமில்ல. இந்த ரூமை காலி பண்ணி கொடுத்துட்டினா நானும் சுமதியும் ஒரு கட்டில போட்டு இங்கேயே படுத்துக்குவோம். நான் போய் சமையலை முடிச்சிட்டு வர்றேன். நீ உன் துணிமணிங்களையும் உனக்கு தேவையானதையும் எடுத்துக்கிட்டு போய் அந்த சின்ன ரூம்ல வச்சுடு என்று சொன்னவள் கருப்புசாமி பேசுவதற்கு இடமே கொடுக்காமல் அங்கிருந்து சென்று விட்டாள். இப்போதுதான் கருப்புசாமிக்கு முதல் அடி விழுந்தது. மனைவி இல்லை என்பது அவருடைய மூளைக்கு உரைத்தது. இந்த வீடு கட்டியிருக்கிற இடம் பரம்பரை சொத்து. ஆனால் அதில் கட்டப்பட்டிருந்த 1200 சதுர அடி வீடு முழுக்க முழுக்க நல்லம்மா கருப்புசாமி தம்பதியின் உழைப்பில் வந்தது. தினமும் மண்வெட்டியுடன் கிளம்பும் தன் கணவனை பார்த்து, நல்ல நாள் பெரிய நாள்னு என்னைக்காவது வீட்டுல இருக்கியா என்று நல்லம்மா கேட்டாலும் தானும் ஒரு நாளும் வீடு தங்க மாட்டாள். 4 மாடுகளையும் பிடித்து கொண்டு மேய்ச்சலுக்கு கிளம்பி விடுவாள். இந்த ஓட்டு வீட்டை வச்சுக்கிட்டு மகள்களுக்கு கல்யாணம் பண்ணா வர்ற மாப்பிள்ளைங்க எங்க தூங்குவாங்க? சம்பந்திங்க உட்கார்றதுக்கு தின்ன கூட இல்ல என்று முடிவெடுத்த இருவரும் இரண்டாவது மகளுக்கு திருமணம் முடித்த கையோடு கடனை உடனே வாங்கி இந்த வீட்டை கட்டினர். எப்படியும் நாளைக்கு சின்ன தம்பிக்கு கல்யாணம் பண்ணா அவனுக்கு ஒரு ரூம் வேணும். ஒரு ரூம் கூட இருந்தா பொம்பளை புள்ளைங்க மாப்பிள்ளையோட வர்றப்ப தேவைப்படும். முடிவெடுத்த இருவரும் ஒரு ஹால், 2 பெட்ரூம், ஒரு பெரிய சமையலறை என்று இந்த வீட்டை கட்டியிருந்தனர். எப்போதுமே மகள்கள் மருமகன்கள் சேர்ந்துதான் வந்தனர். அனைவரும் ஹாலிலேயே பேசியபடி படுத்துக் கொள்வர். சின்னத்தம்பிக்கு கல்யாணமாகும் வரை 2 ரூம்களும் சும்மாதான் இருந்தது. மகனுக்கு திருமணம் முடித்த பின்பு ஒரு அறையை அவர்களுக்கு கொடுத்த நல்லம்மா இன்னொரு அறைக்குள் ஒரு கட்டிலை தூக்கி போட்டு படுத்து கொண்டாள். பேத்தி சுமதி பிறந்து ஒரு வருடத்திற்கு பின் அவள் எப்போதும் பாட்டியுடன் தான் தூங்குவாள். இப்போது அந்த அறையை விட்டுத்தான் வெளியே செல்லும்படி மருமகள் வசந்தி கருப்புசாமியிடம் சொல்லிக் கொண்டிருந்தாள். கனத்த மனதுடன் தனது மனைவியும் பேத்தியும் படுத்துக்கொள்ளும் அந்த கட்டிலை எடுத்துக்கொண்டு வந்தார். மறுபடியும் சென்று தன் துணிமணிகளை எடுத்தபோதுதான் அவர் மனைவி அவரிடம் கடைசியாக சுருட்டி கொடுத்திருந்த சேலையை எடுத்தார். அந்த புடவையை அப்படியே முகத்தில் புதைத்து கொண்டவர் அதில் இன்னும் அவருடைய மனைவியின் வாசம் இருப்பது போல உணர்ந்தார். கரகரவென்று கண்களில் வழிந்த கண்ணீருடன் அந்த அறையை சுற்றி சுற்றி பார்த்தவர் அந்த சேலையை அப்படியே மடிப்பு கலையாமல் தன்னுடைய துணிகளோடு எடுத்துக்கொண்டு மாடிப்படி அடியில் இருந்த சின்ன அறைக்கு வந்துவிட்டார். இரவு முழுவதும் தூங்காமல் படுத்திருந்தவர் காலையில் எழுந்து வீட்டுக்குள் போகலாம் என்று நிலைப்படியில் காலை வைத்தார். மருமகள் வசந்தி அவளுடைய அம்மாவிடம் பேசிக் கொண்டிருந்தது கேட்டதும் அப்படியே நின்றார். எத்தனை வயசானாலும் ஆம்பளை ஆம்பளை தான். இத்தனை நாளா அவரோட பொண்டாட்டி இருந்தா, இனி அந்த கிழவனுக்கு வீட்டுக்குள்ள என்ன வேலை? என் புருஷன் அடிக்கடி வண்டிக்கு போயிடுறாரு, அந்த கிழடையும் வெளியே தள்ளியாச்சு. இனி பொழுது ஆச்சுன்னா கதவை இழுத்து சாத்திட வேண்டியதுதான் என்று சொல்லிக் கொண்டிருந்தாள். கேட்டுக்கொண்டிருந்த கருப்புசாமியின் தலையில் அடுத்த இடி இறங்கியது போல இருந்தது. தன் மருமகள் தன்னை எவ்வளவு மட்டமாக நினைக்கிறாள். தன் இரண்டு மகள்களைப் போல இவளையும் மூன்றாவது மகளாகத்தானே நினைத்தேன். இவளுடைய மனது ஏன் இவ்வளவு கசடாக இருக்கிறது என்று நினைத்தவர் நிலைப்படியில் இருந்த காலை வெளியே எடுத்துக்கொண்டார். அத்தோடு அவர் ஒரு நாளும் வீட்டுக்குள் காலை வைக்கவே இல்லை. அவ்வப்போது சாப்பாடோ காப்பியோ அந்த அறை வாசலுக்கு வந்துவிடும். அடுத்து ஒரு மாதம் போன நிலையில் வேலைக்கு போய்விட்டு வந்தவர் சாப்பாடு கேட்கலாம் என்று வீட்டு கதவை தள்ளிய போது உள்ளே இருந்து மருமகளின் குரல் கேட்டது. உங்களுக்கு வீட்டுல நடக்கிறது ஏதாவது தெரியுதா? உங்க அப்பா ரூமுக்கு எதிரில தான் பாத்ரூம் இருக்குது. பொழுதுக்கும் கதவை பறக்க திறந்து வச்சுக்கிட்டு நான் போறப்ப வர்றப்ப உங்க அப்பா முறைச்சு முறைச்சு என்னையவே பார்த்துக்கிட்டு இருக்காரு என்று சொன்னாள் வசந்தி தன் கணவனிடம். கருப்புசாமிக்கு தலையே சுற்ற ஆரம்பித்தது. வேலைக்கு போய் வந்த நேரம் போக மீதி நேரம் மாட்டுக்கொட்டகையில் தானே இருக்கிறேன். அங்க கொசுக்கடி தாங்க முடியலன்னு ராத்திரி மட்டும்தான் இந்த ரூம்ல வந்து தூங்குறேன். என்ன இந்த புள்ள இவ்வளவு பெரிய பொய்ய சொல்லிட்டு இருக்குது என்று அவர் யோசித்துக் கொண்டிருக்கும் போதே அவருடைய மகன் சின்னத்தம்பி வேகமாக வெளியே வந்தான். ஏன்பா உனக்கெல்லாம் அறிவு இருக்கா இல்லையா? உன் மகளை விட சின்ன புள்ள இவ என்று சொல்லிக்கொண்டு அவரை அடிக்க கையை ஓங்கிக் கொண்டு வந்தான். குறுக்கே வந்து தடுத்த மனைவியை ஒதுக்கிவிட்டு, உனக்கு அவ்வளவுதான் மரியாதை, இதுக்கு மேல ஒரு நிமிஷம் நீ வீட்டுல இருக்க கூடாது, எங்கேயாவது கண்ணு காணாம போயிரு என்று அவன் சொல்லிக் கொண்டிருக்க அவன் மனைவி வசந்தி குறுக்கிட்டாள். ஏங்க உங்களுக்கு ஏதாவது அறிவு இருக்கா? இது என்ன டவுனா? நாளை முன்ன நமது ஊர்ல தலை காட்ட வேண்டாமா? அப்பனை ஊரை விட்டு விரட்டி விட்டுட்டான்னு ஊர்ல இருக்க சனங்க சொல்ல மாட்டாங்களா? சுத்தி வர இருக்கிறதெல்லாம் உங்க அங்காளி பங்காளிங்க என்று அவன் மனைவி சொல்லிக் கொண்டிருக்க, அதுக்கு இந்த அலைஞ்ச பயல வீட்டுல வச்சுக்க சொல்றியா?
என்று அவளிடம் பாய்ந்தான் கருப்புசாமியின் மகன் சின்னத்தம்பி. சாதாரண நேரமாக இருந்தால் கருப்புசாமியும் சண்டை போட்டிருப்பார். ஆனால் இப்போது மனைவியும் இறந்த நிலையில் மிகவும் மனதுடைந்து போயிருந்தார். அதற்கு மேல் அபாண்டமாக விழும் ஒவ்வொரு இடியிலிருந்தும் அவரால் மீள முடியவில்லை. என்னதான் கோபதாபம் இருந்தாலும் ஒரு பொட்டப்புள்ள இந்த நிலைக்கு இறங்குமா என்று திகைத்து போயிருந்தார். தன்னிடம் கோபமாக பேசிய கணவனை பார்த்து பயந்தது போல நின்று கொண்டிருந்தாள் வசந்தி. உங்க அப்பாவை ஊரை விட்டு விரட்டிட்டா உங்க பெரியப்பா சித்தப்பா பசங்க உங்களை சும்மா விட மாட்டாங்க. அதனால அவரு மாட்டு கொட்டகையை ஒட்டி இருக்க தகர செட்ல தங்கிக்கிடட்டும் அவள் சொன்னாள். என்னவோ பண்ணி தொலை என்று சொன்னவன் அப்பாவை பார்த்து, மாட்டு கொட்டாயை தாண்டி இந்த வாசப்பக்கம் உன்னை பார்த்தேன்னா காலை வெட்டி போட்டுடுவேன். இப்பவே உன் துணிமணிங்களை அள்ளிக்கிட்டு தகர கொட்டாய்க்கு போயிடு என்று கத்திவிட்டு வாசலுக்கு சென்று தன் யமகா வண்டியை எடுத்துக்கொண்டு சென்று விட்டான் அவருடைய மகன். மருமகள் வசந்தி சட்டென்று உள்ளே சென்று கதவை தாளிட்டு கொண்டாள். கருப்புசாமி சுயநினைவுக்கு வந்தபோது தூரத்தில் மகனுடைய வண்டி செல்லும் சத்தம் மட்டுமே கேட்டது. இதை யாரிடம் சொல்வது, எப்படி சொல்வது என்று பிரம்மை பிடித்து உட்கார்ந்திருந்தவர் இதற்கு மேல் உயிர் வாழ்வதற்கு என்ன அவசியம் இருக்கிறது என்று நினைத்தார். ஒரு முடிவுக்கு வந்தவராய் அந்த அறையில் இருந்த மாடு கட்டும் கயிறை எடுத்து ஃபேனில் போட்டு கட்டி தன்னுடைய கழுத்துக்கு சரிபார்த்தார். கட்டிலை எடுத்து நிமிர்த்தி வைத்துவிட்டு ஸ்டூலை இழுத்து போட போன போது இரண்டு மாடுகளும் ஒரே குரலில் அம்மா என்று கத்தியது அவர் காதில் விழுந்தது. இது இரண்டுமே நல்லம்மா வளர்த்த மாட்டோட கண்ணுக்குட்டிங்க. நாம போயிட்டோம்னா இந்த மாட்டை நாளைக்கே பட்டியை விட்டு ஓட்டிடுவாங்க மனதில் நினைத்தவர், நமக்காக இல்லைனாலும் இந்த மாடுகளுக்காகவாவது வாழ்ந்துதான் ஆகணும் என்று யோசித்தபடி ஃபேனில் கட்டியிருந்த கயிற்றை கலட்டினார். அங்கிருந்த பழைய உரசாக்கு பை ஒன்றில் தன்னுடைய 2-3 வேஷ்டி, 2 சட்டை, 2 துண்டு இருந்ததை எடுத்து வைத்தார். இப்போது அந்த பெட்டியில் நல்லம்மா கொடுத்த புடவை மட்டுமே இருந்தது. அந்த புடவையை கையில் எடுத்தவர், கொடுத்து வச்ச புண்ணியவதி போய் சேர்ந்துட்ட, இனி என் காலம் எப்படி போகப் போகுதோ என்று அதில் முகம் புதைத்தபடி குலுங்கி குலுங்கி வெகு நேரம் அழுது கொண்டிருந்தார். பின்பு அந்த சேலையையும் தன்னுடைய துணிகளுடன் வைத்தவர் மாட்டுக்கொட்டகை பக்கத்தில் இருந்த தகர செட்டுக்கு வந்துவிட்டார். நாளையோடு அவர் மனைவி நல்லம்மா இறந்து ஒரு வருடம் முடிய போகிறது. வீட்டில் தலை திவசத்துக்கு ஏற்பாடு செய்து கொண்டிருப்பார்கள் போல தோன்றியது. அன்று நடந்த நிகழ்ச்சிக்கு பிறகு மகனிடம் பேசுவதை அடியோடு நிறுத்தியிருந்தார் கருப்புசாமி. மருமகள் தகரக்கொட்டைக்கு வந்து ஏதாவது சாப்பிட கொடுத்துவிட்டு அவள் கொடுத்த உணவே கசந்து போகும்படி வார்த்தைகளை வீசிவிட்டு போவாள். மறுநாள் காலை எழுந்தவர், நல்லம்மா, நீ போய் சேர்ந்து ஒரு வருஷம் ஆகப் போகுது, பேசாம என்னையும் கூட்டிக் கொண்டு போய்விடு என்று மௌனமாக கண்ணீர் வடித்து கொண்டிருந்தார். தலை திவசத்துக்கு முதல் ஆளாக மருமகளின் உறவினர்கள் வர ஆரம்பித்திருந்தனர். ஒரு புது வேஷ்டியும் துண்டையும் கொண்டு வந்து கொடுத்த அவருடைய மகன், குளிச்சுட்டு இதை கட்டிக்கிட்டு வீட்டுக்கு வா, ஐயர் வந்துருவாரு, சுவற்றிடம் சொல்வது போல சொல்லிவிட்டு சென்றான். இப்படிப்பட்ட சாக்கடைகள் இருக்கும் வீட்டுக்குள் செல்வதா வேண்டாமா என்று யோசித்தார் கருப்புசாமி. வீட்டுக்குள் செல்ல அவருடைய மனம் ஒப்பவில்லை. இன்று அவளுக்கு சாமி கும்பிடுகிறார்கள். அவள் என்னிடம் கடைசியாக கொடுத்த சேலையை வைத்து கும்பிட சொல்லலாம். திவசம் முடித்து அவளுடைய பிண்டத்தை ஆற்றில் கொண்டு போய் கரைப்பதற்கு முன் நாம் போய் ஏதாவது ஒரு ஆற்றில் இறங்கிவிடலாம். தொண்டை இறுக முடிவெடுத்தார். மகனிடம் அந்த புடவையை கொடுப்பதற்காக தன் பையில் இருந்து அதை வெளியே எடுத்தார். அந்த புடவையின் மடிப்பு கலைந்து அதிலிருந்து அவர் மனைவியுடைய 5 பவுன் அட்டிகையும் 2 500 ரூபாய் பணக்கட்டுகளும் கீழே விழுந்தன. கருப்புசாமி சில வினாடிகள் அதையே பிரம்மை பிடித்தது போல பார்த்து கொண்டிருந்தார். தாயும் பிள்ளை என்றாலும் வாயும் வயிறும் வேற. அவர் பக்கத்தில் யாரோ சொல்லிக் கொண்டிருப்பது காதில் விழுந்தது. திரும்பி பார்த்தபோது மாடுகளை தவிர வேறு யாருமில்லை. அந்த 2 மாடுகளும் அவரையே பார்த்து கொண்டு நின்றன. அந்த அட்டிகையையும் பணத்தையும் அந்த புடவைக்குள்ளேயே வைத்து மடித்தவர் தன்னுடைய துணிகளுடனேயே மறுபடியும் வைத்தார். அவர் மனைவியுடைய 16வது நாள் காரியம் முடிந்த தினத்தன்று எல்லோரும் புறப்பட்டு போனதும் வசந்தி தன் கணவனிடம் பேசிக் கொண்டிருந்தது இப்போது அவருக்கு நினைவுக்கு வந்தது. உங்க அக்காளுக லேசுப்பட்டவள்க இல்ல. உங்க அம்மா சாக போறான்னு தெரிஞ்சதும் பார்க்க வந்த அவளுங்க கிழவி கழுத்துல இருந்த அட்டிகைய லவுட்டிக்கிட்டு போயிட்டாளுங்க என்று சொல்லிக் கொண்டிருந்தாள். உடு வசந்தி, அது அம்மாவோட நகைதானே, பொம்பளை பிள்ளைகளுக்கு உரிமை இல்லையா? எப்படியும் அம்மா செத்ததுக்கு அப்புறம் அக்காங்க கிட்டதான் கொடுக்க சொல்லுவாங்க. பரவாயில்ல விடு, உனக்கும் தான் பரிசத்தப்ப 6 பவுனுக்கு செயின் போட்டாங்கல்ல, அதுவும் எங்க அம்மாளுதுதான் என்று அவன் சொல்லிக் கொண்டிருக்க, அதுக்கு சொல்லலங்க, அந்த அட்டிகை 5 பவுனுக்கு மேல இருக்கும். ஒரு நாளும் இல்லாத திருநாளா நான் என் அண்ணன் மகன் காது குத்துக்கு போயிட்டு வர்றதுக்குள்ள இவளுங்க எனக்கு காது குத்திட்டாளுங்க. சுமதி சுமதின்னு பேத்தி மேல உயிரையே வச்சிருக்கோன்னு ஊரே சொல்லுவா உங்க அம்மா. அவளை பத்தி துளி கூட நினைக்காம அப்படியே தூக்கி கொடுத்துட்டா என்று கடுகடுத்து கொண்டிருந்தது அவருக்கு நினைவில் தெளிவாக வந்தது. அவருடைய கண்கள் குளமாகி அணை உடைந்த வெள்ளமாய் கண்ணீர் அவர் கண்களில் வழிய ஆரம்பித்தது. நல்லம்மா, இப்படியெல்லாம் நடக்கும்னு உனக்கு முன்னாடியே தெரியுமா? தெரிஞ்சுமா என்னை இந்த உலகத்துல விட்டுட்டு போன? அழுது கொண்டிருந்தவர் கண்களை துடைத்து கொண்டு எழுந்தார். தன்னுடைய துணிப்பையை எடுத்துக்கொண்டவர் தாழ்வாரத்தில் தொங்கிக் கொண்டிருந்த மண்வெட்டியை கையில் எடுத்து தோளில் போட்டுக்கொண்டார். நேராக மாட்டுக் கொட்டகைக்கு வந்து இரு மாடுகளையும் அதன் கன்றுகளையும் அவிழ்த்து கொண்டவர் கொட்டகையை விட்டு வெளியேறி ரோட்டில் நடக்க ஆரம்பித்தார்.
ஐயர் வந்தாச்சு, இன்னும் இந்த கிழவனை காணோமே என்று வசந்தி கணவனின் காதை கடிக்க அப்பாவை தேடிக்கொண்டு வெளியே வந்தான் கருப்புசாமியின் மகன். அவர் மாடுகளுடன் தூரத்தில் போய்க் கொண்டிருப்பதை பார்த்தான். அப்பா என்று அவன் கூப்பிட்டதை காதில் வாங்கிக் கொள்ளாமல் மாடுகளுடன் பக்கத்து நகரத்தை நோக்கி நடக்க ஆரம்பித்தார் கருப்புசாமி. கதையை கேட்ட படித்த அனைவருக்கும் நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் செய்து.